ஹலோ எவ்ரிஒன், பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கர் கமல் கூட்டணியில் இந்தியன் 2 படம் வெளியாகியுள்ளது. ரசிகர்களின் நீண்ட கால காத்திருப்பிற்கு பின் ரிலீஸாகியுள்ள இப்படத்தை பார்த்தவர்கள் தற்பொழுது இணையத்தில் படம் குறித்த தங்களின் விமர்சனங்களை குவித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் இந்தியன் 2 படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் இடம்பெற்றுள்ள பார்ட் 3 ட்ரெய்லரும் ரசிகர்களை பெருமளவில் கவர்ந்து வருகிறது. கமல் சங்கர் காம்போவில் கடந்த 1996ஆம் ஆண்டு வெளியான இந்தியன் படத்தின் இரண்டாம் பாகம் இன்று பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகியுள்ளது. ஏற்கனவே இந்தியன் 2 படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் பார்ட் 3க்கான ட்ரெய்லர் வரும் என சங்கர் தெரிவித்தார். அதன்படி தற்பொழுது வெளியாகியுள்ள இந்தியன் 3 ட்ரெய்லர் ரசிகர்களை பெருமளவில் கவர்ந்து வருகிறது. இந்த ட்ரெய்லர் வீடியோ தற்பொழுது சோஷியல் மீடியாவிலும் வைரலாகி வருது. அனிருத் இசையில் ரசிகர்களை கவர்ந்த பாரா பாடலுடன் இந்தியன் 3 ட்ரெய்லர் ஆரம்பிக்கிறது. இதில் சேனாதிபதி தனது தந்தை வீரசேகரன் பற்றிய பிளாஷ்பேக்கை தெரிவித்தது போல காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. ட்ரெய்லர் மூலமாக இந்தியன் 3 முழுக்க பீரியட் காட்சிகளுக்கு முக்கியத்துவம் அளித்து பிரம்மாண்டமாக உருவாக்கியுள்ளது. இந்தியன் 3 படத்தில்தான் காஜல் அகர்வால் வருகிறார். சேனாதிபதியின் அம்மாவாக வீரசேகரனும் ஜோடியாக காஜல் அகர்வால் நடிச்சிருக்காங்க. கமலுடனான வாள் சண்டை என இந்தியன் 3 படத்தில் அவர் அமர்க்களம் செய்துள்ளது ட்ரெய்லரில் தெரிய வந்துள்ளது. சுதந்திரத்திற்கு முன்பாக நடக்கும் காட்சிகளாக இந்தியன் 3 உருவாகியுள்ளது. ஆங்கிலேயர்கள் சுதந்திரத்திற்கு முன்பாக இந்தியாவை எப்படியெல்லாம் சூறையாடியுள்ளனர், அப்போது பெண்களுக்கு நேர்ந்த கொடுமைகள், அதற்கு எதிராக சுதந்திர போராட்ட வீரர்கள் கிளர்ந்தெழுவது போன்ற அட்டகாசமான கதையம்சம் கொண்ட படமாக இந்தியன் 3 படத்தினை சங்கர் இயக்கியுள்ளார். இதனிடையில் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியாகியுள்ள இந்தியன் 2 படம் தற்பொழுது ரசிகர் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.